வணக்கம் நேயர்களே, இங்கே பாருங்கள் எங்கள் வீட்டு தோட்டம். இங்கே பாருங்கள், இதில் என்னென்ன விளைஞ்சிருக்குதுன்றதை பார்ப்போம். இங்கே பாருங்கள், பெரிய வெள்ளரிக்காய். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இன்னொரு காய் பெருசாக இருக்குது. இது போல் நிறைய இருக்குது. இந்த பாருங்கள் வெண்டைக்காய். இங்கே பாருங்கள், நான் சாம்பாருக்கு பொரியலுக்கு இங்கே தான் எடுத்து சமைச்சிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா மிளகாய் பாருங்கள், மிளகாய் செடி. இது பாருங்கள் வெண்டைக்காய். வெண்டைக்காய் நான் வாங்குறதே இல்லை. தக்காளி செடி இருக்குது, இன்னும் காய் வைக்கலை. இது பார்த்திங்கன்னா இது திராட்சை கொடி, வெண்டைக்காய். பிள்ளையார் பூஜைக்கு நாங்கள் தினமும் இந்த தும்பப்பூ தான் எடுத்து வச்சுக்கிறோம். வெண்டைக்காய்க்கு எங்களுக்கு பஞ்சமே கிடையாது. பச்சை மிளகாய்க்கும் பஞ்சம் கிடையாது. வாழை மரம் இது எங்கள் சம்மந்தி வீட்டில் கொண்டு வந்து கொடுத்தாங்க, வச்சுருக்கோம். நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குது வேலைக்கு. மேங்கோ செடி நிறைய பூ பிஞ்சு விட்டுது. வெயிலுக்கு காற்றுக்கெல்லாம் கொட்டிடுச்சு. ஒன்று தான் இருக்குது, அது கூட வருமா வராதான்னு தெரியல. பாருங்கள், நிறைய பூ பிஞ்சு விட்டுது. வந்து ஒரு அதிசய மலர், வாடாமல்லின்னுவாங்க. அதில் ஒயிட் கலர் பூ நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. எங்ககிட்ட நிறைய இருக்குது பாருங்கள். ஒயிட் கலர் வாடாமல்லி நிறைய இருக்குது. அப்படியே பார்த்திங்கன்னா பாருங்கள், அத்திக்காய் இன்னும் பழுக்கலை. இன்னும் மிளகாய் தான் அறுவடை செய்யலை பாருங்கள், இன்னும் கிள்ளணும். இது பாருங்கள் இட்லி பூ. இது ஒரு வெற்றிலை கொடி. பார்த்திங்கன்னா ஆரஞ்சு கலர் ரோஸ் பார்த்திங்களா, அழகாக மலர். இது பார்த்திங்கன்னா ரெட் கலர் ரோஸ் பாருங்கள், அழகாக மலர்ந்துருக்கு. இது பார்த்திங்கன்னா ரோஸ் கலர் ரோஸ் பார்த்திங்களா, நல்லா அழகாக மலர்ந்துருக்கு பாருங்கள். செம்பருத்தி இங்கே இன்னும் செடிகள்லாம் வந்துட்டுருக்கு. இந்த வெயிலுக்கு தாக்கு பிடிக்கல, இருந்தாலும் கொண்டு அதை பாருங்கள், ஒருத்தர் வாடி வதங்கின்னு இருக்கார். இது பாருங்கள், இது தூதுவளை. ஆனால் முள் செடி வீட்டில் இருக்கக்கூடாதுன்றாங்க. ரோஜாப்பூ செடி முள் செடி தான் வச்சுருக்கிறோமே, அதனால் இதை வைப்போன்னு சொல்லிட்டு வச்சிட்ருக்கேன். இது பாருங்கள், இது ஒரு பிரண்டை செடி, உருளை பிரண்டைன்னு நினைக்கிறேன். இது பாருங்கள், உருளை பிரண்டை. இது வந்து நாட்டு பொன்னாங்கண்ணி. இது இந்த காலத்தில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். துலுக்க சாமந்தி பூ செடி, ஆனால் இன்னும் பூ பூக்கலை. என்ன காரணம்னு தெரியல, எப்போ பூக்குன்னு தெரியல. இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு பழம் செடி. பூ பூத்துது, கொட்டி போச்சு. தரையில் இறக்கி வைக்கலாமா இல்லை இப்படியே விடலாமா, காய்க்குமா என்னன்னு தெரியல, பார்ப்போம். இது வந்து மனோரஞ்சிதம் செடி, மகிழம்பூ செடி, இது செண்பகப்பூ செடி. இது பார்த்திங்கன்னா மகிழம்பூ செடி. பார்த்திங்கன்னா அப்படியே இயற்கை எழில். இங்கே பாருங்கள், அப்படியே பார்த்திங்கன்னா அண்ணாந்து பார்த்திங்கன்னா வெற்றிலை கொடி கொய்யா மரத்தில் ஏற்றி விட்ருக்கேன். நல்லா கொடி ஏறுதுங்க. நானும் கட் பண்ணி கட் பண்ணி விடுறேன், இருந்தாலும் தலை தலை தலைன்னு வந்துடுதுங்க. பாருங்கள், நீங்களும் மக்களே உங்கள் வீட்டில் இது போல் செடிகளை வச்சு அகமகிழுங்க. உங்களுக்கு தேவையான காய்கறிகள்லாம் நமக்கு கிடச்சிடும். இங்கே பாருங்கள், எனக்கு வெண்டைக்காய், கத்திரிக்காய், மிளகாய் எல்லாமே எனக்கு கிடச்சிடுது. தக்காளி தான் இன்னும் காய் வைக்கலை. நீங்களும் இது போல் கிடைக்கக்கூடிய இடம், அப்படி இடம் இல்லைன்னு வச்சுங்களேன், சின்னதாக ஒரு தொட்டி பாக்ஸ் எது நமக்கு வேஸ்டேஜ் பொருளோ அதை எடுத்து அதில் தண்ணி மண் வாரி போட்டு இல்லை கோகோ பீட் போட்டு நம்ம காய்கறி கழிவுகளை வச்சு யூஸ் பண்ணி அழகாக செடி வளர்க்கலாம். இது நமக்கும் நல்லது, மனசுக்கும் நல்லது, உடலுக்கும் நல்லது. ரெண்டுத்துக்குமே ஆரோக்கியத்தை தரக்கூடிய நம்ம வீட்டு தோட்டத்தை அனைவரும் செயல்பட்டு பயனடைவோம். நன்றி, வணக்கம்.